திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் எலையமுத்தூர் கிராமத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தொல்குடியினர் சிறப்பு முகாமில் பட்டா மாறுதல் இலவச வீட்டுமனை பட்டா முதியோர் உதவித்தொகை மனுக்கள் பெறப்பட்டன. முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் E K Marimuthu அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன், விவசாய அணி துணைத் தலைவர் கந்தர்மணி, நடராஜ், ரவி, விஸ்வநாதன், R I Karthi, கிராம நிர்வாக அலுவலர் மயில்சாமி, பிரகாஷ் மற்றும் வார்டுறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க, வீடு எத்தனை வீடு கட்டிட்டு இருக்கிறப்பா? வீடு நம்ம வீடு கட்டிட்டு இருக்கிறோமா? போகணும்னா வீடு பட்டா எல்லாமே ஸ்கீம் இருக்கு. நீங்க கரெக்டாக பயன்படுத்தணும். பயன்படுத்த திட்டத்துக்கு நம்ம மற்ற பஞ்சாயத்து போகிறத விட நம்ம பஞ்சாயத்து சிறப்பாக செயல்படுது. என்ன ஒரு திட்டம் வந்தால் அதை உடனே செயல்படணும். நீங்க விடப்பட இங்கேயே எத்தனை பேர் வர முடியும்? விடப்பட எத்தனை பேர் பண்ண முடியுமா? நீங்க எல்லாம் போய் போய் சொல்லி நிறைய பேர் சொல்லி அத்தனை பேரும் பயன்படுவாங்க. முந்நூறு குடும்பம் தான்.
செய்தியாளர் துல்கர்னி.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.